ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோன்னா, என்னங்க இங்கிலாந்து அணி இப்படி தோக்குறாங்க, எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அதே போல் இந்திய அணி பார்த்தாலே பயமாக இருக்குங்க. இந்த மாதிரி விளையாடினா கண்டிப்பாக சாம்பியன் ட்ராஃபி இந்திய அணி வெல்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலாந்து அணியின் முன்னாள் நட்சத்திர வீரர் கேப்டன் சொல்லாங்க கெவின் பீட்டர்சன் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து அணி தோல்வி குறித்து ரொம்பவே ஒரு மனமுடைந்து பேசியிருக்காரு, கவலைக்கிடமாக பேசியிருக்காரு. இந்திய அணி குறித்து ரொம்ப பெருமையாக பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, நேற்று பார்த்தீங்கன்னா இந்திய அணி ஒரு ஒஸ்ட்டான சாரி இங்கிலாந்து அணி ஒரு ஒஸ்ட்டான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்கன்னே சொல்லலாம். ஏன்னா ஒயிட் வாஷ் பண்ணிட்டாங்க இந்திய அணி, மூணுக்கு ஜீரோன்னு சொல்லிட்டு இங்கிலாந்தை பொட்டலம் கட்டிட்டாங்கன்னு சொல்லலாம். அது குறித்து கெவின் பீட்டர்சன் என்ன என்ன சொன்ன கேட்டிங்கன்னா, சாம்பியன் ட்ராஃபி போகிறதுக்கு முன்னே இந்த மாதிரி விளையாட்டு இருக்குது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது இங்கிலாந்து அணி. ஏன்னா இங்கிலாந்து அணி சாம்பியன் ட்ராஃபி அடிச்சதே கிடையாது. கண்டிப்பாக இது அவங்களுக்கு தேவை, இந்த சாம்பியன் ட்ராஃபி அடிக்கணும்னு சொல்லிட்டு நான் ரொம்ப எதிர்பார்க்குறேன். ஆனால் இந்த மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் ஏஷியன் கான்டினென்ட்டில் ஒன்றும் பண்ண முடியாது. பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை, பிச்சு கண்டிப்பாக சேம் பிச்சாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் இந்த மாதிரி இதில் இந்தியாவில் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணால் பாகிஸ்தானில் எப்படி போய் ஜெயிக்க போகிறீங்க? ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கண்டிப்பாக இந்திய அணிக்கு நான் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். ரொம்ப ஒரு அபாரமாக இருக்காங்க. அவங்களுக்கு பாகிஸ்தான் நடக்குது, பாகிஸ்தானுக்கு ஃபேவரோ இல்லையோ கண்டிப்பாக இந்திய அணிக்கு ஃபேவர். ஏன்னு கேட்டிங்கன்னா துபாயில் விளையாடுறாங்க, கண்டிப்பாக இந்திய அணிக்கு ரொம்ப ஃபேவராக இருக்குது பிச்சு. இந்திய அணி வெல்றதுக்கு சாம்பியன் ட்ராஃபி நிறைய வாய்ப்பு இருக்குது. எனக்கு இங்கிலாந்தை நினச்சா ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கெவின் பீட்டர்சன் பார்த்தீங்கன்னா ஓப்பனாகவே பேசியிருக்காரு. ஏன்னா ரொம்ப கோவத்துடன் பேசியிருக்காரு கூட சொல்லாங்க. ஏன்னா இங்கிலாந்து அணி பார்த்தீங்கன்னா மூணு ஓடி ஓகே, அட்லீஸ்ட் அதில் ஒன்றா ஜெயிக்கல, அது கூட ஜெயிக்கல, தொடர்ந்து தோற்று ஒயிட் வாஷ் பண்ணி ரொம்ப அசிங்கப்பட்டு இங்கிலாந்து அணி போயிருக்காங்க. பார்க்க ரொம்ப கஷ்டமாக தாங்க இருக்குது. ஏன்னா ஒரு காலத்தில் இங்கிலாந்து அணி நல்ல ஒரு டீமாக இருந்தாங்க, எந்த ஏஷியன் காண்டினென்ட்டில் எங்கே போனாலும் ஜெயிப்பாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப எப்படி சொல்கிறது ஒஸ்ட்டான டீமாக தான் இருக்காங்கன்னு சொல்லலாம். இந்த டீம் வச்சுட்டு கண்டிப்பாக சாம்பியன் ட்ராஃபியில் அடிக்க முடியாதுங்க. ஏன்னா அது வேறு குரூப்பில் இருக்காங்க, பி குரூப்பில் இருக்காங்க. ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, அப்புறம் சவுத் ஆஃப்ரிக்கா, ஆப்கானிஸ்தான் சொல்லிட்டு அது ஒரு தனி குரூப் இருக்குது. கண்டிப்பாக இந்த குரூப் வந்து நம்ம ஈஸியாக எடுத்துக்க முடியாது. கண்டிப்பாக நாலு டீமே சேலஞ்சான டீமு. நம்ம குரூப் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான், பங்களாதேஷ், நியூசிலாந்து, இந்தியா. நம்ம பங்களாதேஷ் தான் ஓரளவுக்கு வீக்கு, மற்றபடி பாகிஸ்தானாக இருக்கட்டும் அப்புறம் நியூசிலாந்து ரெண்டுமே டஃப் நம்மளுக்கு. அதனால் கண்டிப்பாக ஒரு நல்ல போட்டி காத்துட்ருக்குங்க. வர பத்தொம்போதாம் தேதி தொடங்குது. இருபதாம் தேதி பார்த்தீங்கன்னா நம்ம பங்களாதேஷ் கூட செகண்ட் மேட்ச் விளையாடுறோம். கண்டிப்பாக ரொம்ப ஒரு ஆர்வமாக இருக்குங்க, யார் ஜெயிக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு சாம்பியன் ட்ராஃபி பொறுத்து வந்து பார்க்கலாம். இன்னும் ஒரு இருபது நாள் தெரிஞ்சிருங்க சாம்பியன் ட்ராஃபி யார் கையில் இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஆனால் கண்டிப்பாக இந்திய அணி வெல்லணும், அதுதாங்க. நீங்கள் சொல்லுங்கள், நம்ம இந்திய அணி சாம்பியன் ட்ராஃபி வெல்லுமா? இங்கிலாந்து எதிராக ஒயிட் வாஷ் பண்ணியிருக்காங்க இங்கிலாந்தை, அது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.